தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு நேற்று நடந்த என்ஐஏ ரெய்டு, அதாவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு சாட்டை துரைமுருகன், திரு இரும் இடும்பாவனம் கார்த்தி மற்றும் மதிவாணன், அப்புறம் தென்னகம் விஷ்ணுன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் வந்துட்டு யூடியூபர்ஸ் மற்றும் கட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் மீது நடத்தப்பட்ட அந்த ரெய்டு சம்மந்தமாக தான் நம்ம பேச போகிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே அதில் சம்பந்தப்பட்டிருக்கின்ற நபர்களை நான் பர்சனலாக அறிவேன். அவங்க வந்து ஒரு கட்சியை உருவாக்கிய பொழுது தேர்தல் அரசியலில் இறங்குவது அப்படின்றதுடைய சவால்களை எல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் அப்படின்ற எந்த தயாரிப்பும் இல்லாமல், ஆனால் ஒரு நோக்கம் மட்டும் இருந்தது அவங்களுக்கு. அந்த நோக்கம் என்ன அப்படின்னாக்க, ஈழத்தில் நடந்த அந்த இறுதிக்கட்ட போர், அதில் நடந்த அந்த கொடுமைகள், இதையெல்லாம் மையமாக வைத்து அவர்களுடைய பரப்புரைகள் அமையப்பெற்றது. அந்த காலகட்டத்திலிருந்தே எனக்கு அங்கு சம்பந்தப்பட்டிருக்கின்ற நபர்களோட பழக்கம் உண்டு. அதில் நான் வந்து அவர்களோட நெருங்கி பழகினாலும் கூட, ஒரு நட்புறவுடன் பழகினாலும் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கருத்துக்கள், பல கருத்துக்களோடு நான் வேறுபடுகிறேன் அப்படின்றத பல இடங்களில் நான் பதிவு பண்ணி வந்திருக்கேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், நாம் தமிழர் கட்சியுடைய பதிவு ரெஜிஸ்ட்ரேஷனையே கூட ஏன் வந்து நாம் வந்து தடை செய்யக்கூடாது அப்படின்ற கேள்விகளெல்லாம் கூட நான் பல இடங்களில் முன் வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னாக்க, பிரிவினைவாத கருத்துக்களை பேசும்பொழுது அதை எதிர்த்து கருத்து தெரிவிப்பதில் நான் என்றைக்குமே தயங்கியது கிடையாது. பட் இப்பொழுது நடப்பது என்ன அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஓமலூரில் ஒரு இரண்டு இளைஞர்கள் நினைக்கிறேன், அவங்க பிடிபட்டார்கள். ஒரு துப்பாக்கி த தயாரிப்பது எப்படி அப்படின்றது குறித்த சில ஆவணங்களை அவர்கள் தரவிறக்கம் செய்து, அதாவது ஆன்லைனிலிருந்து தரவிறக்கம் செய்து அதில் அதில் ஈடுபட்டார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன், அப்புறம் இவர் இடும்பாவனம் கார்த்தி, தென்னகம் விஷ்ணு போன்றவர்கள் அவர்களுக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற பெயரில், அதாவது அந்த அந்த வாக்குமூலத்தில் அவர்கள் பெயர் குறிப்பிடப்பட்டதாகவும் அவர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டதை அடுத்து அவர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எதையுமே அதிகாரப்பூர்வமாக என்ஐஏ வந்து நமக்கு தெரிவிக்கலை. ஆனால் இப்படியெல்லாம் விசாரணைகள் இந்த கோணத்தில் நடைபெற்றது அப்படின்றத சம்மந்தப்பட்டவர்கள் சொல்கிறாங்க. ஸோ சம்மந்தப்பட்டவர்கள் சொல்வதை மட்டுமே நம்ம வந்து உண்மையாக எடுத்துக்கிட்டு பேசணுன்றது தவறு தான். பட் இந்த பர்டிகுலர் ரெய்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதுவும் முக்கியமாக பணம் பெற்றதாக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? நான் சாட்டை துரைமுருகனுக்கு அடுத்தது வரேன். பட் அதுக்கு முன்னாடி இடும்பாவனம் கார்த்தியை பற்றி சொல்லணும். சி இடும்பாவனம் கார்த்தி வந்து கட்சிக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட ஒரு நபராகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவரை சிறு வயது முதலே எனக்கு தெரியும். அதாவது கட்சியுடைய ஆரம்ப கட்டம் முதலே அவங்களோட இந்த விருகம்பாக்கத்தில் தான் அவங்களுடைய ஆஃபீஸ், நாம் தமிழர் ஆஃபீஸ் இருக்குது. பல முறை நான் அந்த ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன். அங்கேயே தான் தங்கியிருப்பார் அவர். எனக்கு தெரிந்த ஒரு நான்கு சட்டைகள், அப்புறம் ஒரு ஐந்து அந்த பேண்ட்டு, இதை தவிர்த்து அவருக்கு பெரிய சொத்துன்னு எதுவுமே அவர் சேர்த்து வைத்ததாக நான் பார்த்தது கிடையாது. அவருடைய பேக்ரவுண்டே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு நபர் தான். அஃப்கோர்ஸ் அவருடைய கருத்துக்களில் நான் உடன்படலை, அவரோட கருத்துக்களில் வேறுபடுறேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் காட்டமாக வந்து என்னுடைய மாற்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறேன். ஆனால் அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அவர்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு காஷ்மீர் குறித்து அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை நான் முழுவதுமாக நிராகரிக்கிறேன். அதே மாதிரி அயோத்தி குறித்து, ராமர் கோவில் குறித்து அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதில் நான் வந்து முழுமையாக வந்து வேறுபடுகிறேன். But at the same time நீங்கள் இவர் என்ஐஏ ரெய்டு அப்படின்னு நீங்கள் கொண்டு வர அளவுக்கு அவர் என்ன அவர்கள் என்ன குற்றம் செய்திருக்கலாம் அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கைது செய்யப்பட்ட நபர்களை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா இது என்னன்னு எடுத்துக்கிறது? Or even if you are going to come out and say இல்லை இல்லை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னாலும் கூட, இப்போ திடீர்னு இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரியில் அவங்க வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி அவர் தனிப்பட்ட விதத்தில் ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. I think யார் உண்மையான பாஜக B Team அப்படின்னு நினைக்கிறேன், ஏதோ அந்த பொருள்பட ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார். நான் கூட வாழ்த்து தெரிவித்திருந்தேன். அந்த புத்தகத்தில் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கார். அந்த புத்தகம் வந்து ஒரு ஓரளவிற்கு வரவேற்பையும் பெற்றிருந்தது அப்படின்றதை கூட அடிப்படையாக வைத்து இந்த என்ஐஏ ரெய்டை முடுக்கி விடப்பட்டிருக்கு முடுக்கி விட்டிருக்கலாம் அப்படின்னு கூட யோசிக்க தோணுது. ஏன்னா நீங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன்ஸை எடுத்து பேச போகிறீங்க அப்படின்னாக்க, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு பணம் எங்கிருந்தெல்லாம் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்தமிழர்கள், ஈழத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி பலரிடமிருந்து ஃபண்ட்ஸ் வரலாம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கட்சி நடத்தக்கூடிய நிறைய பேருக்கு நிறைய இடங்கள்லேருந்து ஃபண்ட்ஸ் வருது. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள், என்னுடைய நண்பர்கள் எனக்கு எட்டு லட்சம் மாதம் தருகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. யார் அந்த நண்பர்கள் அப்படின்றது நமக்கு தெரியாது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பதினைந்து லட்சம் ரூபாய் மாதம் கட்சியே அதிகாரப்பூர்வமாக கொடுக்கின்ற பட்சத்தில் எதற்காக உங்களுக்கு நண்பர்கள் வந்து எட்டு லட்சம் ரூபாய் மாதம் தர வேண்டும்? யார் அந்த நண்பர்கள்? எதன் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கேட்க போனோம்னாக்கா அதுக்கு எண்டே கிடையாது. வேறு ஒரு ஆட்சி மத்தியில் வருதுன்னு வைங்க, அவங்க வந்து இதை வந்து ப்ரோப் பண்ணுறதுக்கு அவங்க கூட ஒரு ரெய்டு விடலாம். அப்போ அந்த ரெய்டு விடுறதுனாலேயே அந்த நபர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமானா கண்டிப்பாக கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம் இதில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ரெய்டுகள் விடப்படும் பொழுது முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அந்த முக்கியமான ஆவணங்கள்ன்றது எனக்கு புரியலை, தெரியலை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து விசாரணைக்காக, காவல்துறை விசாரணைக்காக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னை வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போது நம்ம நண்பர் சவுக்கு சங்கர் அவர் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஷோரிடமிருந்து மொ கைபேசி கைப்பற்றப்பட்டது. அந்த ஃபோனை நானே தான் கொடுக்குறேன். அந்த கைபேசியில் பார்த்தீர்கள் என்றால் பல அதிமுக பிரமுகர்களுடைய பெயர்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதனால் அவர்களிடமெல்லாம் விசாரணை செல்லப்போகிறது. இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறப்போகிறது அப்படின்னு அவர் பதிவு பண்ணுறார். இதே ஃபெலிக்ஸோட இன்டர்வியூவில் தான். நான் ஏன் அவரை கோட் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு வந்து இது மாதிரியெல்லாம் பரப்புரைகள் நடைபெற்றன அப்படின்றதுக்காக தான் கோட் பண்ணுறேன், வேறு எந்த விஷயத்துக்காகவும் இல்லை. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? என்னுடைய மொபைல் ஃபோன் வந்து ஓப்பன் நான் லாக் கூட பண்ண மாட்டேன். ஏன்னா நான் யாரிடமும் ரகசியங்கள் அப்படின்ற அளவில் வைத்துக்கொள்வதில்லை. அப்போ எல்லாமே திறந்த புத்தகமாகத்தான் இருக்கும். என்னுடைய மொபைலை யார் வேண்டுமானாலும் எப்போ வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். அதில் ரகசியங்களை வைத்திருப்பது, அதை ஒளித்து வைத்திருப்பது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அதனால தான் நான் லாக்கே பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். அதே மாதிரி என்னிடம் வந்து காவல்துறை விசாரணை செய்யும் பொழுது கூட உங்களுக்கு எவ்வளோ ஐடிக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டபொழுது, எனக்கு ஒரே ஒரு ஐடி தான், அது என்னுடைய பெயரில் இயங்கக்கூடிய ஐடி தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போது அந்த இடத்துல வந்துட்டு டிரான்ஸ்பெரன்சி அப்படின்றத என்னுடைய ஹால்மார்க்காக நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து you may like me, உங்களுக்கு என்னை பிடிக்கலாம், உங்களுக்கு என்னை பிடிக்காமல் போகலாம். ஆனால் என்னுடைய அந்த டிரான்ஸ்பெரன்சின்ற இடத்துல நீங்கள் எந்த கேள்வியும் வைக்க முடியாது. இன்ஃபேக்ட் அது எனக்கு பல இடங்களில் உதவி இருக்கிறது. காவல்துறையை கூட இது வரைக்கும் ஐந்து ஆறு மொபைல் என்கிட்டேருந்து பறிமுதல் செய்திருப்பாங்க. அந்த ஐந்து ஆறு மொபைல்லேருந்து கூட அவங்க எந்த ஏதோ லேபுக்கெலாம் அனுப்பி என்னென்னமோ செக்கெல்லாம் பண்ணால் கூட அதில் ஒன்றும் பெரிய ரகசியம்னா ராஜ ரகசியம் இருக்க போகுது, ஒன்றும் கிடையாது. எனக்கு பிடிக்கும்னா பிடிக்கும், பிடிக்காதுன்னா பிடிக்காது. மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் எனக்கு சிலரை பிடிக்கும் என்றால் பிடிக்கும், சொந்த கட்சியில் இருந்தாலும் அவர் சொந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் சிலரை பிடிக்காது என்றால் பிடிக்காது. இவ்வளவுதான். இதில் நான் வந்து குறைந்தபட்ச நேர்மையை கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல எனக்கு ஒளிவு மறைவு எதுவும் இல்லாததன் காரணமாக நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, சிறையில் இருந்த பொழுது என்னுடன் இருந்த ஒரு கராத்தே மாஸ்டர், அவர் வந்து அந்த சமயத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் பிஎஸ்பிபி அப்புறம் இன்னும் சில பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவர்கள் மீதெல்லாம் குற்றச்சாட்டுக்கள் வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க தொடர்ச்சியாக. நான் சொல்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. அப்போது அவரும் வந்து அவர் மீது யாரோ ஒருத்த ஒரு பெண்மணி, அதுவும் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெண்மணி, அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரே ஒரு வரி, எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் நாங்கள் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர் கூட்டமாக இருந்த காரணத்தினால் அவருடைய மடியில் நான் உட்கார வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அப்பொழுது என் இடுப்பை தொட்டார் அப்படின்றது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் மேலே போக்சோ வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டது. அவர் வந்து க சிறையில் இருந்தார், என்னுடன் தான் இருந்தார். அவர் அவர் சொல்லும்போதும் கூட என்ன சொன்னார்னா, ஐ மீன் அவர் என்கிட்ட பேசும்பொழுது கூட என்ன சொன்னார்னா, அவர் வீட்டில் அவரும் அவர் மனைவியும் அவர் மகளும் தான் இருக்கிறார்கள். வீட்டுக்கு ரெய்டுக்கு வராங்க போலீஸு. வரும்பொழுது நாங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகணும், வெறுங்கையோடு போக முடியாது அப்படின்னும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய மனைவியுடைய மடிக்கணினி லேப்டாப் தான் இருக்குது, வேறு எதுவும் என்கிட்ட இல்லை எலக்ட்ரானிக் கேஜெட்னு சொல்லும் பொழுது, சரி அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப்பை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த லேப்டாப்பை எடுத்துகிட்டு வெளில போகும்பொழுது அந்த அதிகாரி கால் ஸ்லிப் ஆகுது, ஐயோ லேப்டாப் கீழே விழுந்துட போகிறதே அப்படின்றதுனால ஏ பார்த்து பார்த்து அப்படின்றாரு. அந்த ஏ பார்த்து பார்த்து அப்படின்றதுல அந்த ஏ அப்படின்றதையும் மட்டும் கட் பண்ணி பாலிமர் சேனல்னு நினைக்கிறேன், பாலிமர் டிவின்னு நினைக்கிறேன், ஏய் என்று அதிகாரியை மிரட்டிய கராத்தே மாஸ்டர் செய்தி. அது மட்டும் இல்லாமல் ஒரு மடிக்கணினி சிக்கியது, முக்கிய ஆவணங்கள் சிக்கியது இப்படின்ட்டுலாம். இந்த முக்கிய ஆவணங்கள் அப்படின்றது என்ன அப்படின்றது பல ரெய்டுகளில் நம்ம வந்து இதே இதே மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டை வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த டெம்ப்ளேட்டில் எவ்வளவு தூரம் உண்மைன்னு பார்த்தீங்கன்னாக்கா பல மாதங்கள் ஆன பிறகும் கூட அதற்கு எதுவும் பெரிய விடை கிடைத்ததாக நாம் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவருடைய வீடு திருச்சியில் இருக்குது. அவர் வந்து ஆனால் அந்த சமயத்தில் இந்த ரெய்டு நடக்கும்பொழுது அவர் சென்னையில் இருக்கார். திருச்சியில் அவர் மனைவியிடம் காலை ஆறு மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் அவர்கள் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள் இந்த அதிகாரிகள். அவர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் ஒரு சில சஸ்பிஷன் எங்களுக்கு இருக்குது, அதாவது ஓமலூரில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட அந்த இளைஞர்களுடன் சாட்டை துரைமுருகன் தொடர்பில் தொடர்பில் இருந்திருப்பார் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம், அதனால் நாங்கள் வந்து சில கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் ஏற்படுது அப்படின்னாக்க, வழக்கை வந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு இடத்தில் தாங்கள் ஒரு ஏதாவது டெவலப்மெண்ட்டை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக செய்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவருடைய யூடியூப் சேனலில் அவருக்கு வரக்கூடிய வருமானமே போதிய வருமானமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் மனிதனுக்கு வந்து தேவைகள்ன்றது அதிகரிச்சுட்டே இருக்கும்னு வைங்க. ஆனால் அவருடைய சேனல், அந்த சாட்டை என்ற சேனல் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சி, அது மட்டும் இல்லாமல் பரவலாக அது வந்து அவர்களுடைய பேச்சுக்கள், அவருடைய டெலிவரி அதெல்லாம் வந்து ஒரு ஓரளவுக்கு ஃபேமஸாக எல்லோரும் ஒரு பாப்புலராக எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாப்புலர் யூடியூப் சேனல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவரும் அதில் இடம்பெறுவார். நான் அரசியல் சேனல்ஸை பற்றி பேசும்பொழுது சொல்கிறேன். அந்த அடிப்படையில் அவருக்கு அதிலிருந்து வரக்கூடிய வருமானமே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேபி ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு ஆதரவும் கொடுத்து பணமும் உதவி இருக்கலாம். அதை அதையெல்லாம் வைத்து விடுதலை புலிகள் என்கிற இயக்கத்துடன் அவருக்கு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதாக இருக்கட்டும், அல்லது விடுதலை புலிகளை மீண்டும் உயிர்ப்பித்து இழப்பு எழுப்புவதற்கு அவர் உயிர்ப்பித்து கொண்டு வருவதற்கு அவர் முயற்சித்தார் என்று சொல்வதும் வந்து அபாண்டமான குற்றச்சாட்டுக்கள். அப்படி ஒரு குற்றச்சாட்டுக்களில் வந்து அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால், பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருந்தால் அவர் என்றைக்கோ கைது செய்யப்பட்டிருப்பார். அதையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த விசாரணையின் பொழுது சாட்டை துரைமுருகன் ஆஜராக வேண்டும், அதாவது அந்த சமயத்தில் இருக்க வேண்டும் என்று கூட சொல்லவில்லை. வே பிறிதொரு நாளில் நீங்கள் ஆஜராகுங்கள்னு ஒரு தேதியை தான் கொடுத்துருக்காங்க. இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து இந்த தேதிக்கு, நீங்கள் குறிப்பிட்ட தேதிக்கு நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்முடைய கேள்வி இங்கே இங்கே என்ன எழுது அப்படின்னாக்க, இந்த மத்திய அரசாங்கத்துடைய ஆர் மத்திய அரசு மத்தியில் இருக்கக்கூடிய துறைகள், மத்திய அரசாங்கத்துடன் கூட சொல்ல முடியாது, மத்தியில் இருக்கக்கூடிய துறைகளை எதை எதற்காக பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்ற கேள்வி வருது. ஒரு குடும்பத்தின் மீதே, ஏன்னா ஒரு நபர் சாட்டை துரைமுருகன் அப்படின்றவர் ஒரு தனிநபர் மட்டும் கிடையாது, அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அவருக்கு ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தை வந்து ஸ்கூல் போயிட்டுருக்கலாம், சக மாணவர்கள் எப்படி பார்ப்பாங்க, இதையெல்லாம் யோ நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். அஃப்கோர்ஸ் நான் துரைமுருகன் பேசுவதையோ துரைமுருகன் சொல்வதையோ அது அனைத்தையும் நான் வந்து ஆமோதிப்பது கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் துரைமுருகன்கிட்டயே நான் சொல்லக்கூடியது என்னென்னாக்கா, நீங்கள் அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை வைத்தீர்களே, பிரிமா ஃபேசி எவிடன்ஸ் இல்லைன்னாலும் கூட கொடநாட்டில் கொலைகள், தொடர் கொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பொய்களை வைத்தீர்களே, அதையெல்லாம் வந்து எந்த விதத்தில் நியாயம் என்பதனை இப்பொழுதாவது யோசியுங்கள். ஏன்னா கொடநாட்டில் நடந்தது ஒரே ஒரு கொலை, ஓம் பகதூர்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு அந்த கூர்க்கா கொலை செய்யப்பட்டார். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்க மற்றவர்கள் இறந்ததெல்லாம் சில மாத இடைவெளியில் விபத்துக்களில் இறந்தார்கள். எஃப்ஐஆரே அப்படித்தான் போடப்பட்டிருக்கிறது, கொலை என்று எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து இப்படி அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை வைத்தீர்களே, இன்றைக்கு உங்களை நோக்கியே அந்த இது மாதிரியான ஒரு நரட்டிவ் செட் பண்ணுறாங்களே, இப்பொழுதாவது புரிந்து கொள்கிறீர்களா? வாய்க்கு வந்ததை நீ நம்ம வந்து குற்றச்சாட்டுகளாக வைக்கக்கூடாது என்பதனை இப்பொழுதாவது புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் நான். இதை சொல்வதனாலேயே துரைமுருகன் அவர்கள் வீட்டில் நடந்த ரெய்டை நான் நியாயப்படுத்துகிறேன்னு எடுத்துக்கொள்ள முடியாது, அதை கொண்டாடவும் முடியாது அப்படின்றதையும் நான் பதிவு பண்ணுறேன். அண்டு மற்ற இரண்டு பேர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்களோட எனக்கு நேரடி தொடர்பு கிடையாது. அதாவது தென்னகம் விஷ்ணுவாக இருக்கட்டும், அல்லது இவர் அந்த மதிவாணன் என்பவராக இருக்கட்டும், அவர்களுடன் எனக்கு நேரடி தொடர்பு கிடையாது. அதனால் அதிகம் அதை பற்றி நான் பேசுவதற்கு எதுவும் கிடையாது. என்றாலும் கூட அங்கும் கூட பெரிய ஆவணங்கள், இவங்க சொல்லலாம் முக்கிய ஆவணங்கள்கிட்ட நான் முக்கிய எந்த பெரிய ஆவணங்கள் சிக்கியதாகவோ அல்லது கைப்பற்றப்பட்டதாகவோ தகவல் இல்லை. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருந்தால் இந்நேரம் அது கைது படலமாக நடந்து நடந்தேறி இருக்கும். அப்படி எதுவும் நடக்கவில்லை அப்படின்றதை கூறிக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை கருத்தியல் ரீதியாக எதிர்க்கிற என் போன்றவர்கள் இது போன்ற பழிவாங்கும் நடவடிக்கைகள் போல தெரிகின்ற விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை ஒரு கோரிக்கையாகவே முன்வைக்கிறோம். கருத்தியல் ரீதியாக நாங்கள் டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய கருத்து கருத்துக்கள், அவர்களுடைய சித்தாந்தங்கள், அதில் இருக்கக்கூடிய தவறுகள், பிழைகள் அப்படின்றத நாங்கள் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்கிறோம். சட்டத்தை அவர்கள் மீறி இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்கன்னாக்க தாராளமாக நீங்கள் விசாரணையை மேற்கொள்ளலாம். அதில் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் நடத்தக்கூடிய விசாரணை என்பது ஒரு கண் துடைப்பாகத்தான் இருக்கிறது. அதாவது கண் துடைப்பு என்பதை விட இவர்களை ஏதாவது ஒரு வகையில் நோண்ட வேண்டும் அப்படின்றதற்காக நீங்கள் செய்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ அது அவசியமற்றது அப்படின்றதான் நான் சொல்லக்கூடியது. அதனால் நாம் இப்போ இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களுக்கு நேர் எதிர் கருத்துக்கள் வைத்திருக்கும் பொழுதே நிறைய தொலைக்காட்சி இன்றைக்கி நிறைய க தொலைக்காட்சிகளில் அவங்களையும் அழைத்து அவங்களையும் பேச வைக்கிறாங்க. உள்ளபடியே மகிழ்ச்சி. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பல தொலைக்காட்சிகளில் இவங்களை வந்து புறக்கணிப்பாங்க. அப்பொழுதே நான் அந்த அந்த தொலைக்காட்சிகளை தொடர்பு கொண்டு அவர்களையும் அழைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த கட்சியுடைய சித்தாந்தத்தில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், எனக்கு நே நேர் எதிர்கருத்துக்களை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் பேசுவதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. உள்ளபடியே அவர்களுடைய உழைப்பை நான் மதிப்பேன். அந்த அந்த தொண்டர்கள் இருக்காங்க பாரு, அவங்களுடைய உழைப்பை நான் மதிப்பேனான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக மதிப்பேன். அது எந்த கட்சியாக வேணா இருக்கணும், உழைக்கிறவனை மதிப்போம், கருத்தியல்ல வேறுபடுவோம். இதுதான் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை நோக்கி நம்மளை இட்டுச் செல்லும் அப்படின்றதை கூறி இதை கொண்டாடுவது, அதாவது இந்த ரெய்டை வந்து கொண்டா நமக்கு சாட்டை துரைமுருகன் நமக்கு எதிராக பேசிட்டாரு, இல்லை அவர் வந்து அபாண்டமான குற்றச்சாட்டை அவர் வைத்தார், அவரும் வைத்திருக்கிறார், அவர் வைத்தார் என்பதற்காக இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவரை போட்டு அடிப்பது, இல்லை அவரை கொண்டாடு அவருடைய மீதான ரெய்டை வந்து கொண்டாடுவது, இல்லை அவரை பற்றி அவதூறு பரப்புவது என்பது பதில் ஆகாது, ஆக்கப்பூர்வமான பதில் ஆகாது. இன்னொரு ஒரு கெட்ட பழக்கம் பாஜகவிடம் இருக்கிறது. பாஜகவுக்கு எதிர்கருத்தை தெரிவிக்கக்கூடியவர்கள் அவர்கள் இந்துக்களே கிடையாது. பாஜகவுக்கு எதிர்கருத்தை கூறக்கூடியவர்கள் நாட்டிற்கு நேர்மையானவர்களாக இருக்க முடியாது. பாஜகவுக்கு எதிர்கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் தீவிரவாதிகள் என்பது போல சித்தரிக்கின்ற இந்த எண்ண ஓட்டம் இருக்குது பாருங்கள். இந்த எண்ண ஓட்டம் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஜனநாயகத்திற்கு உகந்த எண்ண ஓட்டம் கிடையாது.
உங்களுக்கு மட்டும்தான் நாட்டின் மீது பற்று, உங்களுக்கு மட்டும்தான் மதத்தின் மீது பற்று, உங்களுக்கு மட்டும்தான் இந்த மண்ணின் மீது பற்று என்று நினைப்பதே முதல்ல தவறு. அரசியலில் நம்ம வேறுபடுறோம். அதுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய அரசியல் லைனை இல்லை உங்களோட தாட் ப்ராசஸை நாங்கள் வந்து டோ பண்ணலைன்னா நாங்கள்லாம் வந்து எதிர்கருத்து கொண்டவர்கள் எல்லோரும் ஆன்டி இண்டியன்ஸ், எதிர்கருத்துக்களை கொண்டவர்கள் எல்லோரும் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சித்தரிப்பது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் கிடையாது. இன்றைக்கு அரசாங்கத்தை கையில் வைத்திருக்கின்ற காரணத்தினால மத்திய இயக்கங்களை இது போன்ற விஷயங்களுக்கு முறைகேடாக பயன்படுத்துவது என இதை முறைகேடாக பயன்படுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். வன்மையாக கண்டிக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.